ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா, கதிர், குரு மூணு பேரும் அதிரடியாக வந்து பண்ண வீட்டுக்குள்ளே போய் கார்த்தியை வந்து பிடிக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கதிர்கிட்ட, இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முதல்ல வந்து எப்படியாவது வக்கீலை அழைச்சிட்டு போயிட்டு வந்து பெரியம்மாவை போய் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிற முடிவு வந்து குருக்கிட்டையும் கேட்கணும். வா கிளம்பி போகலான்னு கதிரை அழைச்சிட்டு அப்படியே வந்து ஜானகி அம்மாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் ஏற்கனவே சாப்பாடை எடுத்துகிட்டு போயிட்டு சிவராமன் போய் வந்து அண்ணிக்கிட்ட வந்து சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாயா இருக்கிறப்ப நம்ம ஏன் கவலைப்பட வேணாம், எல்லா பிரச்சனையும் வந்து அவளே வந்து தாங்கிக்கிட்டு கதிரை வந்து சேர்த்து வச்சுட்டா, தனா கூட இப்போதைக்கு பிரிக்காமல் இருக்கா, அது வரைக்கும் அவளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டா அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சிவராமன் வந்து சாப்பாடை கொடுத்து முடிச்சுட்டு, சரிங்க அண்ணி நீங்கள் தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வக்கீலோட மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, ரொம்ப நன்றி, உனக்கு தான் வந்து கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக பெரியம்மா அவசரப்பட்டு எல்லாத்தையும் உண்மையை சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடியே வந்து நான் எல்லாத்தையும் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக குரு வராங்க. குரு வந்ததுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் ஒன்று விடாமல் என்கிட்ட சொல்லுங்கள், அப்படி சொன்னால் மட்டும்தான் ஏதாவது உங்களுக்கு நான் உதவ முடியுமான்னு பார்க்குறேன். ஏன் இவ்வளோ தூரம் திரும்ப திரும்ப கேட்குறேன்னா, நல்ல இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அங்கே பண்ண வீட்டில் வந்து அவங்க புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் பசுபதியும் சம்மந்தமே இல்லாமல் வந்து சாப்பாடு வந்து ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. அவங்க கிட்ட வந்து எதையோ ஒரு உண்மையை வந்து பெருசாக மறைக்கிற மாதிரியே வந்து தெரியுது. எனக்கு என்னமோ கார்த்திக் வந்து இருக்கான்னு தான் நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்குள்ளேயா இல்லை வேறு எங்கேயோ வந்து மறைச்சி வச்சுருக்காங்கங்கிற மாதிரி தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படின்னா நிச்சயம் அப்படின்னா நீங்களே வந்து போய் அங்கே வீடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணி பார்க்க வேண்டியது தானே, அது செய்ய முடியாது என்னால் வந்து கஷ்டம், ஏன்னா வந்து அவங்க பேப்பரு இதெல்லாம் வந்து கேட்பாங்க, அதுக்கு நீ மாயா நீயும் கதிரும் வேணால் வந்து திட்டம் போட்டுட்டு வந்து அவங்க வீட்டில் யாராவது இருக்காங்களா நடவடிக்கை இருக்குன்னா பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக நான் பார்க்குறேன், அப்படி மட்டும் அவன் வந்து இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு தகவல் சொல்லுங்கள், உடனே நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து குரு சொன்னோன்னே சரி அப்படின்னு, மாயா தேவையில்லாமல் போய் வந்து பிரச்சனையை மாட்டிக்காத, இப்போதைக்கு வந்து கதிர் வந்து தனா கூட சேர்ந்து வாழணும், அதுக்கு தான் அதான் நான் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஏற்றுக்கிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக வந்து தேவையில்லாமல் அங்கே போய் மாட்டிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, பெரியம்மா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, இப்போ தான் எனக்கே எல்லாம் தெளிவாக புரியுது, இப்போ நிச்சயமாக அவன் வந்து ஏமாற்றிட்டு தான் அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம தான் எங்கேயோ கோட்டை விட்டுட்டோம், நமக்கு தெரியாமல் கார்த்திக் வந்து இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க.
சரின்ட்டு இந்த பக்கம் கதிருக்கு கூட வந்து சத்தம் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தா வீட்டில் வந்து யாருமே கிடையாது. அப்போ வீட்டில் இல்லைன்னா வேறு எங்கே போயிருப்பாங்க? நிச்சயமாக அவன் பண்ண வீட்டுக்கு தானே அடிக்கடி வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் அவன் அங்கே தானே மறைஞ்சிருப்பான். அன்றைக்கி கூட தனா வந்து நம்ம அவன்கிட்டேருந்து அழைச்சிட்டு வந்தோம்ல அப்படிங்கிறது சொன்னோன்னே அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து அங்கே வீட்டுக்கு பண்ண வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா வந்து சத்தம் இல்லாமல் வந்து எல்லா கதவும் பூட்டியிருக்கு. சரின்னு சொல்லிட்டு கேட்டை வந்து திறந்து அந்த பக்கம் கார்த்தி வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து கதவை திறந்து பார்த்தோன்னா அவன் இங்கே தான் இருக்கான், முதல்ல வந்து அவருக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி குருக்கு தகவலை சொல்லிட்டு அவன் இங்கே தான் சார் இருக்கான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கிளம்பி வந்து குருவும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து இந்த பக்கம் வந்து டக்குன்னு ஏதோ ஒரு பொருள் வந்து தட்டிடுது. தட்டினோன்னே வந்து ஆஹா யாரோ இருக்காங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து அங்கேருந்து வந்து தப்பிச்சு போகிறதுக்காக வந்து நைஸாக வந்து நவுறாங்க. அதோட வந்து இந்த பக்கம் குருவும் கிளம்பி வந்து கேட்டுக்கிட்ட வந்து வண்டியோடு வந்து நிப்பாட்டி இறங்குறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. எப்படியும் வந்து அவரை உள்ளே தூக்கி பிடிச்சி போட்டுட்டு ஜானகியை வந்து வெளில அழைச்சிட்டு வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.